தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக யூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தம் வாழ்வை சாசனம்.
அவர்கள் சமூக நீதியே சமநீதி என்று சொல்லி சமத்துவ ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கல்வியும் சுகாதாரமும் இந்த அரசின் இரண்டு கண்கள் என்று வழி நடத்தும் முதலமைச்சர். உயர்கல்வியில் தமிழ்நாட்டை இந்தியாவின் உயரத்திற்கு கொண்டு சென்ற முதலமைச்சர். பெண்கள் நலனே நம் சமூகத்தின் நலன் என மகளிர் நலன் காக்கும் மாண்புமிகு முதலமைச்சர். திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு கழக தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு என்ற சரித்திர சாதனையை நிகழ்த்தி காட்டிய திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியில் இந்த இனிய திருமண விழாவிற்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கு மணமகன் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா திருமண விழாவில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். விழா மேடைக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் இன்றைய இனிய திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இங்கு இன்று தமிழ் பண்பாடு, குடும்ப ஒற்றுமை, அன்பு, பாசம் ஆகியவற்றின் அடையாளமாக எழில் மறவன் கிருத்தியா ஆகிய இரு செம்மையான உள்ளங்களின் திருமண விழா சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மணமக்களுக்கு மாலை எடுத்து தர பணிவன்புடன் அழைக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா ஆகியோருக்கு மாலை எடுத்து தருகிறார். அவர்கள் மணமக்களுக்கு மாலை எடுத்து கொடுக்கிறார்கள்.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருமாங்கல்யத்தை மணமக்களுக்கு எடுத்துக் கொடுக்கிறார்கள். அன்பு, புரிதல், பொறுப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு புதிய வாழ்க்கை பயணத்தை தொடங்கும் மணமகன் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மணமகன் எழில் மறவன், மணமகள் கிருத்திகா இருவருக்கும் திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். தமிழ் பண்பாடு, குடும்ப ஒற்றுமை, பாசம் ஆகியவற்றின் அடையாளமாக எழில் மறவன், கிருத்திகா ஆகிய இரு செம்மையான உள்ளங்களின் திருமண விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணமக்களோடு மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு இல்ல திருமண விழாவில் எழில் மறவன், கிருத்திகா எனும் இரு நல் உள்ளங்கள் அன்பு, புரிதல், நம்பிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் புதிய திருமண வாழ்க்கை பயணத்தை இன்று தொடங்கி இருக்கின்றார்கள். மாண்புமிகு கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள்.